Friends, Mahanadhi இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ காவேரியோட ஃபேமிலியில் இருக்கவங்க Vijay, நிவின் எல்லாரும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே கொடைக்கானல் வீட்டில் இருக்காங்க. இப்போ அந்த வீட்டை வந்து காவேரி பேரில் எழுதி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் முடிவு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கங்காவும் யமுனாவும் இப்போ வரைக்கும் கோவத்தில் தான் இருக்காங்க. இப்போ வெளியில் உட்காந்து எல்லாம் வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துலையும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்குள்ளார சண்டை தான் வருது. இப்போ சாரதா வந்து சமாதானப்படுத்திட்டு, நீங்கள்லாம் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமாகவே இந்த அதாவது அவங்க உயிர் போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்க. அதாவது ஒரு மாதிரி அந்த எமோஷனலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க அப்பா இருக்காங்கல்ல, அதாவது காவேரியோட அப்பா இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து சாரதா எல்லாரும் வந்து அதாவது சா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட கும்பிட்டுக்கிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரி நல்லபடியாக அந்த வீடெல்லாம் எழுதி வைக்க போகிறோம் அப்படின்னு. பாட்டி வந்து சந்தானம் அவங்க பையன் தானே அவங்க, அதனால் அவங்களும் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாதிரி ரொம்ப எமோஷனல் மூமெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது கிளம்புன்னு சொல்லி கிளம்புறாங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி பார்த்தோம்னா மூணு பேர் வராங்க. முதல்ல அவங்க அதாவது காவேரியோட அம் இன்னொரு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களும், இன்னொருத்த ஒரு பையனும் ஒரு பொண்ணும் வராங்க. மூணு பேரும் வராங்க. வந்ததுலேருந்தே பார்த்தோம்னா உள்ளே வந்து நேராக சந்தானத்தோட ஃபோட்டோக்கிட்ட இருந்து பேசுகிறாங்க, இவங்களை பற்றி கேட்குறாங்க. ஒரே குழப்பமாகவே போகுது, இவங்களுக்கு யார் என்னன்னு ஒன்றுமே புரியல. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்கள்ட்ட நீங்கள் யார் என்னன்னு சாரதா கேட்கும்போது தான் அவங்க சொல்கிறாங்க, அவருக்கு எப்படி நீங்களோ அதே மாதிரி தான் நானும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அர்த்தம் என்ன சொல்ல வராங்கன்னா, நானும் அவங்களோட ஒய்ஃபு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ எப்பயும் போல் பார்த்தோம்னா ஆர்கியூமெண்ட் ஸ்டார்ட் ஆகிடுது. நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி எல்லாம் கோவப்பட்டு பேசி அப்படி இப்படிங்கிறாங்க. ஒரு கட்டத்தில் காவேரி ரொம்ப கோவமாக பேசி போலீஸ்லாம் வர வைப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க இன்னொரு ஒய்ஃபோட பையன் இருக்காங்கல்ல, அவங்க இருந்துக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா எங்கள்கிட்ட எல்லா ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ப்ரூஃப்லாம் விஷயமா பேசிட்டு இருந்தார். இப்போ Vijay வந்து எல்லாத்தையும் சமாதானப்படுத்திட்டு அந்த ப்ரூஃப் இருக்குன்னு சொன்னீங்களா அதை காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் அந்த ப்ரூஃபை காட்டுறாரு. ஃபோனில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சந்தானம் வந்து அவங்க ஃபேமிலியோட அந்த மாதிரிலாம் இருக்கார். அதாவது இவங்க கத்தாரில் இருந்தாங்கல்ல வெளிநாட்டில், அங்கே வெளிநாட்டில் இந்த ஃபேமிலி அங்கெல்லாம் இருந்தாங்க. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கதையை சொல்கிறாங்க. இப்போ இந்த ப்ரூஃபெல்லாம் காட்டியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை, இதை வச்சு என்ன அடுத்து கதை வந்து கொண்டு போக போகிறாங்க, இதுக்கு பின்னாடி வந்து பசுபதியோட வேலை என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய யோசிக்க வச்சுருக்கிறாங்க. இருந்தாலும் இப்படி ஒரு கதை இதுக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்கத்து யோசிக்க வச்சுருக்காங்க. ஆனால் அந்த கதையை இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம நம்ம டேரக்டர் பிரவீன் சார் கொண்டு போவார் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஏன்னா அவரோட கதை எல்லாமே செம ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட தான், எதிர்பார்க்க முடியாத ட்விஸ்ட்டோட தான் கொண்டு போவார். அப்படி தான் இதுவும் ஒரு ட்விஸ்ட்டாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ப்ரொமோ வந்ததுலேருந்து இப்படி ஒரு கதை இந்த கதைக்குள்ளார தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுச்சு. நம்ம கமருதீன் வேறு பிக் பாஸில் பார்த்தோம்னா சூப்பராக விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. பார்வை பார்த்தோம்னா அடித்து கண்ணெல்லாம் வந்து பெருசாக்கி விட்டாங்க. பார்க்கலாம் அடுத்து வந்து ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போகுது, இந்த பிரச்சனையிலேருந்து என்னெல்லாம் இந்த அதாவது எங்கள் காவேரியோட ஃபேமிலியிலேருந்து இதுலேருந்து வெளியில் எப்படி வராங்க, இதுக்கு பின்னாடி பசுபதியோட வேலை என்னவா இருக்குது அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம பேசலாம். ஆதரவு கொடுங்க. இருந்தாலும் என்னென்னு தெரியல, இப்போ mahanadhi serial நிறைய பேர் நம்ம சீரியல் நம்ம சேனலில் பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு யோசிக்க தோணுது. முன்னாடி அளவுக்கு நிறைய பேர் பார்க்கல. எதாக இருந்தாலும் மன்னிச்சிருங்க, எல்லாரும் பார்த்து ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.